இதுவும் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட். நான் வந்து பாலக்காடு தான் என்னுடைய ஊர். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மலையாள ஃபிலிம் பண்ணும்போது இங்கே சென்னையில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம என்ன படைச்சாலும் எப்படி படம் பண்ணாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மீடியா ப்ரெஸ் நீங்கள் தான் இன்றைக்கி பெரிய இதாக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக பல்ட்டியும் நீங்கள் நல்லபடியாக கொண்டு சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். பல்ட்டியும் என்னையும். ஸோ வந்து நான் மலையாளி தான், அப்பா தமிழ். நான் எப்படி மலையாளினாலும் தமிழ் பேசுகிறேனோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும். நான் என் ப்ரொடியூசர் என்ன சொல்வேன்னா, பல்ட்டி வந்து இந்தியாவிலே முதல் முதலாக தமிழாளுங்கிற லாங்குவேஜை வெளில கொண்டு வருதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போது ஒரு படத்தில் எப்படி இருந்தாலும் இப்போ ஒரு மலையாளம் ஃபிலிம்னா 90% அந்த லாங்குவேஜ் தான் இருக்கும். பல்ட்டியில் வந்து நாங்கள் முதல் முறையாக 60% மலையாளம் லாங்குவேஜ், 40% தமிழ் லாங்குவேஜ் வரும் ஒரிஜினல் மலையாளத்தில். தென் தமிழ் வெர்ஷன் வேறு இருக்குது. ஸோ பல்ட்டி படத்தை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் எல்லாத்தையும். ஸோ ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் பண்ணும், அதுவும் ஸ்போர்ட்டிவான ஒரு மூடில் பண்ணும். ஸோ கபடி விளையாடுற நாலு பசங்க கபடி ட்ரிக்ஸை உபயோகிச்சு எப்படி ஃபைட் பண்ணுவாங்க, தென் அது எந்த ஊரில் சொல்லலாம். ஸோ என் ஊர் நான் பாலக்காடு கொழிஞ்சாம்பா அந்த ஏரியா, கரெக்டாக பார்டரில் வேறு ஏரியா. அந்த பார்டர் என்னென்னா அங்கே ரெண்டு தமிழ் மக்களும் மலையாள மக்களும் ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ அந்த ஊரில் இந்த கதையை சொல்லலாம் சொல்லிட்டு நான் அதை எழுதினேன். ஸோ நம்ம புதுசாக ஏதாவது யோசிக்கிறோம், ஏதாவது எழுதுகிறோம், அது பெரிய விஷயம். அதை விட பெரிய விஷயம் என்னென்னா அதுக்கு கரெக்டான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை மீட் பண்ணுறதும் நம்மளை நம்பி அவங்க கூட நிற்கிறதும் தான். ஏன்னா இப்போது பல்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஹேண்ட் பிக் பண்ணியிருக்கோம், புதுசாக இருப்பாங்க மலையாள ஃபிலிம்ஸ்க்கு. இப்போது பிரீதி ஃபர்ஸ்ட் டைம் மலையாளம் படம் பண்ணுறாங்க. தென் சாந்தனு ப்ரோ ஆஃப்டர் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் சாந்தனு ப்ரோ கம் பேக். ஸோ நான் கதை எழுதி கதை சொன்னதுக்கப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் சந்தோஷ் சார், பினுச்சேட்டா, எனக்கு வந்து தெரில அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைப்பாங்களான்னு. ஏன்னா என்ன வேணால் கேட்கலாம், அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன். எல்லாமே கேட்டிருக்கேன், எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கேட்டிருப்பேன். எனக்கு வந்து இந்த படத்தோட எடிட்டிங் பண்ணுறது சிவகுமார் பணிக்கர், அவர் கில் துரந்தர்லாம் சொல்லி படம் பண்ணியிருக்காரு பாலிவுட் அவர் வந்து. தென் டிஓபி, தென் எல்லாரையும் வந்து நான் கேட்ட மாதிரி எனக்கு தந்தாங்க. அப்புறம் Sai Abhyankar, my buddy, my friend. ஏன்னா நான் கட்சி சார் ஆசை கூட மியூசிக் கூட பார்த்து தான் நான் சாய்க்கு மெசேஜ் அனுப்பினேன். ஸோ அன்னைக்கு I think Sai நான் மீட் பண்ணும்போது சாய் வேறு எந்த படமும் கமிட் பண்ணல. ஸோ நான் மீட் பண்ணி இந்த கதையை சொல்லும்போது அவங்க சாய்கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஃபீட்பேக்ஸ், அந்த ஒரு ஜெல், அதுதான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண காரணமாக இருந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் தந்து என்ன கூட நிற்கிறேன். Thank you, thank you Sai. Then next வந்து ஷெயின். இந்த படம் ஃபஸ்ட்டு ஷெயின் கிட்ட தான் கதை சொல்கிறேன். ஸோ கதை சொன்னதும் ஷெயின் கொடுத்த சப்போர்ட் ரொம்ப பெருசு. ஏன்னா கதையை கேட்டு நம்ம கரெக்டாக இதை கொண்டு போகணும், கரெக்டாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிட்ட போகணும்னு சொல்லிட்டு ஷெயின் வந்து ஒரு நண்பன் மாதிரி கூட நிற்கிறான். அது வந்து பெரிய விஷயம். ஷெயின், இது ஃபஸ்ட் படமாக இருந்தாலும் கண்டினியூஸாக நம்ம நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் சாந்தனு அண்ணா. சாந்தனு அண்ணா வந்து நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணதும் I think சாந்தனு அண்ணாக்கு தெரியல நினைக்கிறேன், என்னடா திடீர் இல்லை ப்ரோன்னு கூப்பிட சொல்கிறாரு, இல்லை நான் அண்ணான்னு கூப்பிட்றேன். சாந்தனு அண்ணா வந்து திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு மலையாளத்தில் சொல்கிறாரு என்னதுன்னு சொல்லிட்டு, நான் இல்லைண்ணே எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் தமிழ் படம்லாம் பார்ப்பேன், ஜஸ்ட் ஒரு கதை கேளுங்கன்னு சொல்லிட்டு கதை சொன்னேன். ஸோ நான் எப்பவும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், நம்ம ஒரு கதை எழுதுகிறோம், அந்த கதை வந்து கரெக்டான ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ணுவாங்க, நம்ம அதுக்கான எஃபர்ட் எடுத்தால் மட்டும் போதும், அந்த யூனிவர்ஸ் கரெக்டாக கொண்டு வந்துடும். ஏன்னா சாந்தனு அண்ணா கிட்ட கதை சொல்கிறேன், அவருக்கும் அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் திடீர்னு உள்ள வர்றாரு. ஸோ அவர் உள்ள வந்ததுக்கப்புறம் அவர் எடுத்த எஃபர்ட், ஏன்னா 92 டேஸ் சிங்கிள் ஷெட்யூலுங்கிறது வந்து பெரிய விஷயம்தான். அது நாங்கள் கடந்து போயிருக்கோம் அதை வந்து. ஏன்னா அதுவும் கேரளா டைமிங்ஸ் எல்லாமே எல்லாமே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அந்த சிங்கிள் ஷெட்யூலில் நிறைய கருத்து வேறுபாடு வரும், ஒன்றா இருப்போம், சின்ன சின்ன குட்டி குட்டி சண்டை போடுவோம். எப்படி இருந்தாலும் அதை கரெக்டாக கொண்டு போய் நிற்கிறதுல, நிப்பாட்ட வைக்கிறதுல என்னோட டீம் எல்லாரும் தந்து பெரிய சப்போர்ட். Thank you Shantanu Anna, thank you so much. அண்ணான்னு மட்டும்தான் எப்போவுமே கூப்பிடுவேன். Then next பிரீத்தி. பிரீத்தி வந்து அயோத்திங்கிற படம் பார்த்து எனக்கு ரொம்ப அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த ஹோம்லியான அந்த லுக், அவங்க அதில் I think dialogue எதுவும் இல்லை, அழுதுகிட்டே இருப்பாங்க படம் ஃபுல்லாக. பட் நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, இதில் அவ்வளோ அழலை, ஒரு சீனில் மட்டும் தான் எழுதுறீங்க, என்னால் டைலாக் பேசணும். அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. பட் என்ன சொன்னேன்னா, மலையாளத்தில் டைலாக் பேசணும்னு சொன்னேன். அப்போது சார் எனக்கு மலையாளம் தெரியாது, பரவாயில்ல இந்த படத்தில் வேறு நிறைய பேருக்கு மலையாளம் தெரியாது, அதனால மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிரீதியும் உள்ள வந்தா. பிரீதியும் வந்து என்னன்னா, இப்போ ஒரு ரைட்டருக்கு வந்து எப்பவுமே செட்டில் போனால் சில சில பல சேஞ்சஸ் தேவைப்படும். நான் வந்து ஒரு டைலாக் கொடுத்துருப்பேன் பிரீதிக்கு, அங்கிருந்து மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணாலும் அதை கற்றுக்கிட்டு பிரீதி எடுத்த எஃபர்ட் வந்து இந்த படத்தில் காவேரியா வந்திருக்கு விஷுவலில். Thank you Preethi, thank you so much. Then என்னுடைய டீம் மெம்பர்ஸ், என்னுடைய எடிட்டர் சிவகுமார் பணிக்கர், அலெக்ஸ் ஜே புலிக்கர், அவர் தான் ஆர்டிஎக்ஸ் எல்லாம் பண்ணார் அவர். தென் என்னுடைய டைரக்ஷன் டீம், என்னுடைய டெக்னிக்கல் குரூ எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவங்க எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது படம் 26 ரிலீஸ் ஆகுது. எப்போவுமே ஒரு படத்துக்கு பின்னாடி நிறைய பேர் ஓடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் அங்கே வேலை இருக்காங்க. ஸோ அவங்க சார்பாகவும் எல்லாருக்கும் நான் thanks சொல்கிறேன். கடைசியில் மறுபடியும் ஒரு பெரிய thanks வந்து ப்ரொடியூசர் சந்தோஷ் சார். சந்தோஷ் சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற 6வது புது ஃபிலிம் மேக்கர் நான் வந்து. ஏன்னா பண்ண 13 படத்தில் 6 புது டேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து, அதுவும் அவர் பண்ண படங்கள் எல்லாமே அன்னைக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருக்கும். மகேஷ்ன்ற பிரதிகாரம் வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப புது வேவ், அது வந்து மாயாநதி. ஸோ எல்லா படத்துலையும் புதுசாக ஒன்று பண்ணலாம். ஏன்னா ஓப்பனாக சொல்லணும்னா சினிமாவை பிஸ்னஸாக பார்க்காம அந்த கிரியேட்டிவிட்டியை நம்பி அவர் எடுத்த எஃபர்ட் தான் இந்த பல்டிக்கு reason. So thank you, thank you Santhosh sir, thank you. நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுற 6வது டேரக்டராக நானும் நல்லபடியாக போய் சேருவேன் நம்புகிறேன். Thank you. தென் அப்புறம் பினுசேட்டா, அதான் இப்போது கீக்கி அவங்க சொன்ன மாதிரி தான் பினுச்சாட்டா வந்து என்ன வேணால் கூப்பிட்டு கேட்கலாம். I think bro மச்சான் என்ன வேணால் கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். பினுச்சாட்டாவை எல்லாரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ சந்தோஷ் சார் கிட்ட கதை சொல்லிட்டு பினுச்சேட்டா கதை கேட்குறாரு. தென் பினுச்சேட்டா 3 hours 3.5 hours கதை கேட்டு பினுச்சேட்டா வந்து கொடுக்குற கிரியேட்டிவ் இன்புட்ஸ் வந்து ரொம்ப பெருசு. ஸோ நான் வந்து ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் இது வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். ஸோ அது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம். ஏன்னா அவருக்கும் அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், துபாயில் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தாலும் இவ்வளோ இன்வால்வ் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஹெல்த்தியாக க்ரியேட்டிவாக கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து டே ஒன்லேருந்து ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு வரைக்கும் அது இருக்குன்னா அது பிளெஸ்ஸிங் மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ எல்லாம் ஈச் அண்ட் எவ்ரி ஒரு நாள் ஷூட் முடிஞ்சு நைட்டு டெய்லி நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் பேசுவோம். இன்னைக்கு எப்படி போச்சு, என்ன இன்னும் வேணும், உனக்கு ஏதாவது வேணுமா, என்ன வேணும். ஸோ அது வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. தெரியல அடுத்த ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி இல்லைன்னா தான் மறுபடியும் நான் உங்களுக்கு கூப்பிடுவேன் sir. Thank you, thank you வினிசேட்டா. தென் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்கேன். கடைசியில் நான் திருப்பி வரேன். பல்டி வந்து ஒரு புதுசாக நிறைய ஆக்ஷன் ட்ரிக்ஸை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். கபடியிலிருந்து எப்படி ஆக்ஷனை கொண்டு வரலாம். I think 4 heroes இருக்காங்க படத்தில். ஷெயின், சாந்தனு அண்ணா, சிவா, ஜெக்சன். அவங்க 4 பேர் வாழ்க்கை தான் பல்டி. அவங்க 4 பேருக்கும் 4 ட்ரிக் இருக்குது. இப்போது ப்ரோ கபடியில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, டுப்கி, ஸ்கோர்பியன் கிக், டேஷ்லாம் சொல்லிட்டு. அந்த ட்ரிக்கை வந்து அவங்க எப்படி ஃபைட்டில் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி போகுது. தென் அங்கே ஒரு கேங்ஸ்டர்ஸ் வேர்ல்டு, அண்டர் வேர்ல்டு இருக்குது. செல்வா சார் பண்ணியிருக்காரு. தென் அல்ஃபோன்ஸ் அண்ணா, பூர்ணிமா சேச்சி. ஸோ அங்கே வர்ற கான்ஃப்ளிக்ஸ் என்ன, எப்படி அது அவங்க வாழ்க்கை முன்னாடி போகுது, இது மாதிரி தான் படம் வரும். ஸோ த்ரில்லிங்காக ஒரு ஸ்போர்ட் ஆக்ஷன் படம் பண்ணியிருக்கோம், எல்லாரும் வந்து பார்க்கணும். தென் செல்வா சாரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் கதை சிம்பிளாக சொல்லிட்டேன். ஜீனியஸ் கிட்ட மட்டும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா செல்வா சார்கிட்ட மீட் பண்ண என்ன சொன்னேன்னா, சார் நீங்கள் புதுப்பேட்டை பண்ணனால தான் சார் நான் அது பண்ணேன். ஸோ ஏதாவது சீனை நான் சொருகியிருப்பேன் புதுப்பேட்டையிலேருந்து, மன்னிச்சிங்க சார்னு சொல்லிட்டு தான் கதை சொன்னேன். செல்வா சார் கதை சொல்லிட்டு சூப்பர் எக்ஸலன்ட் ஸ்க்ரீன் பிளான் சொன்னதும் அன்னைக்கு கிடைச்ச அந்த ஹாப்பினஸ் அது வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஏன்னா அவர் படம் இப்பவும் ஃபோனில் இருக்கும். அவர் 5 படம் மியூட் பண்ணி மியூட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கர் என் படத்துக்குள்ளே வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். அல்ஃபோன்ஸ் அண்ணா, பிரேமம், நேரம், சவுத் இந்தியாவில் எந்த டேரக்டரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இந்த 2 படமும் இருக்காது. எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும். அவரும் இந்த படத்தில் இருந்திருக்காரு. Thank you Alphonse அண்ணா, பிரிய பூர்ணிமா சேச்சி. தென் இன்னும் நிறைய இருக்குங்க. நம்ம தமிழ் டப்பிங் வந்து இப்போ நான் இந்த படத்தோடைய சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோ தமிழ் ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால ஒரிஜினலாக அந்த தமிழ் ஃப்ளேவரில் அதை டப் பண்ணும். அதுக்காக தமிழ் டப்பிங் பண்ண தமிழ் டப்பிங் டைரக்டர் பாலா சார் ரொம்ப thank you. நீங்கள் பண்ண அந்த ஒர்க் உண்மையாக தமிழ் வேர்ஷனில் தெரியும். ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நன்றி சொல்கிறதுக்காக. ஸோ thank you. மறுபடியும் கடைசியில் சொல்கிறேன், நம்ம என்ன பண்ணாலும் இந்த படம் எவ்வளோ பேசினாலும் நீங்கள் இந்த படத்தை பார்த்து நீங்கள் பேசுகிற விஷயந்தான் பெருசாக இருக்கும். ஸோ பல்ட்டியையும் என்னையும் நல்லபடியாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்பிட்டு thank you, thank you so much.